பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அமல்களின் சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து தொழுகையின் சிறப்புகள் நாற்பது ஹதீஸ்களிலிருந்து ஹதீஸ் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி நான்கு வரை. நேரம் வந்த உடனேயே தொழுது கொள்வது எல்லாவற்றிலும் மிகச் சிறந்த அமலாகும். தொழுகை பயபக்தியாளர்களின் தியாகமாகும். ஆரம்ப நேரத்தில் தொழுது கொள்வது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான அமலாகும். காலையில் எழுந்ததும் தொழுகைக்காக செல்பவர் ஈமானின் கொடியை பிடித்துக்கொண்டு செல்கிறார். கடைவீதிக்கு செல்பவர் ஷைத்தானின் கொடியை பிடித்துக்கொண்டு செல்கிறார். ஜொஹருடைய ஃபர்லுக்கு முன்பு நான்கு ரக்கத்துக்கள் சுன்னத் தொழுதால் நான்கு ரக்கத்துக்கள் தஹஜுத் தொழுத நன்மை கிடைக்கிறது. ஜொஹருக்கு முன்புள்ள சுன்னத் நான்கு ரக்கத்துக்களும் தஹஜுத்துடைய நான்கு ரக்கத்துக்களுக்கு சமமாகும். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா.